குதிரை வந்து கோயம்புத்தூர்ல இருந்து இப்போ ஏர்போர்ட் வழியா போயிட்டு இருக்கு. சரி, ஒரு பணம் ஒரு 2 லட்ச ரூபா கொடு.
வரேங்க ஐயா.
நான் கேட்கலப்பா. ஆபீஸா? என்ன குதிரை மருதமலைகிட்ட போயிட்டு இருக்கு?
ஆமாங்க, தொண்டாமுத்தூர் தான் வேணும்.
அங்கதான் இருக்கா? போய் காலைல வந்துட்டு ஓடியா. ஆ,
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம்.
நீங்க கோயம்புத்தூரா? எப்பா நீங்க கோயம்புத்தூரா? நீங்க கோயம்புத்தூரா? சரி, பிள்ளைக்காக கேட்க வந்தது யாரு? ஆ, வேலைக்காக கேட்க வந்தது யாரு? வேலைக்காக கேட்க வந்தது. இடத்துக்காக கேட்க வந்தது யாரு? நீதானா? சரி. ஆ, வேலை டிரான்ஸ்ஃபர் பண்றது யாரு? ஆ, அவன் காலைல உள்ள மொத்தம் ஓடு.
மற்றவங்களாம் எழுந்திரிப்பா, டக்குன்னு எழுந்திரிங்க.
இந்த ஆலயத்துக்கு எத்தனாவது முறை?
4 3 தடவை கண்டிப்பாங்க.
இதுக்கு முன்னாடி ஏப்பா நீ எத்தனாவது முறைப்பா?
நான் மூணாவது மனுஷன்.
ஆ, உனக்கு இடம் வேணுமா?
கொடுக்கணும், வாங்கணும்.
வித்து கொடுக்கணுமா? இந்த இவ வீட்டுக்கு போ. ஆமா, சாட்டையை வைக்கிட்டேன். இங்க வா, எனக்கு குறிய பிரிச்சுட்டேன். இப்போ வீட்டுக்கு போ. ஆ, அப்படியா? பசங்க விட மாட்டேங்கிறாங்களா? விற்கிறதுக்கு பசங்க விட மாட்டேங்கிறாங்களா?
ஒரு பையன் தான் விட மாட்டேன்.
ஒரு பையன் விட மாட்டேங்கிறானா? ஆ, குதிரை வந்து கோயம்புத்தூர்ல இருந்து இப்போ ஏர்போர்ட் வழியா போயிட்டு இருக்கு. எங்க இருக்கு வீடு?
ஏர்போர்ட் karupasamy.
ஏர்போர்ட் கிட்ட இருக்கா? போ, போய் கூப்பிட்றேன், போ, போய் கூப்பிட்றேன், ஓடு போ. ஆ, அப்படி கூப்பிட்றேன், உட்கார், போய் காலைல வந்துட்டு வா, ஓடு. ஆ, அப்படியா? அங்கே ஒரு கருப்பசாமி கோயில் இருக்கே. ஆ, இப்போ அங்கதான் என் குதிரை நிக்குது. உட்கார், உனக்கு உத்தரவு தரேன், உட்கார். நீ வந்து கருப்பசாமி உன்னுடைய கட்டமனை பார்த்தனப்பா. இப்ப வந்து நீ இந்த ஆலயத்துக்கு வந்து உன்னுடைய வேலை சம்பந்தமா மாற்றம் வேணுமா? ஆ? விவசாய தொழில் அப்படின்னு விவசாய அலுவலரா இருக்கியா?
ஆமாங்க ஐயா.
எதுல? Agri officer. எங்க இருக்க?
இப்போ இருக்கிறது கோயம்புத்தூர், ட்ரான்ஸ்ஃபர் போட்டிருக்கிறது மதுரை ஐயா.
எங்க போகணும் இப்ப?
கோயம்புத்தூருக்கு வேணும் ஐயா.
அதே ஊருக்கே வேணும். காலைல விழுந்துட்டோடியா டிரான்ஸ்ஃபர் போடுவோம். சரி, ஒரு பணம் ஒரு 2 லட்ச ரூபா கொடு.
வரேங்க ஐயா.
நான் கேட்கலப்பா, நீ ஒரு ஆளை பாத்திய, எவ்வளோ கேட்டாங்க?
ஆமாங்க ஐயா. இன்னும் அமௌண்ட் சொல்லுங்க ஐயா. ஆனால் 4க்கு மேலே கேட்குறாங்க.
3 2 முதல் அட்வான்ஸ் 2 கொடு, அப்புறம் ஒரு 4.5 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா இடம் மாற்றி கொடுத்துருவேன் இருக்காங்க. அப்படியா? அதுக்கு தான் நான் இப்போ அட்வான்ஸ் கேட்டேன். இப்போ காலைல வந்துட்டு வா, இடம் மாற்றி கொடுத்ததுக்கு அப்புறம் கூட எனக்கு. ஆ, எனக்கு உட்கார், எனக்கு எனக்கு ஒரு எவ்வளோ தருவேன் எனக்கு?
நீ எவ்வளோ கேட்குறீங்க காசு?
உனக்கு தான் கோயம்புத்தூர்ல இருக்கணும்.
ஆமாங்க ஐயா.
ஆ karupasamy கோயம்புத்தூர்லேயே போடணும் இடம்.
பாப்பா இருக்கா.
ஆமா ஆபீஸா? என்ன குதிரை மருதமலைகிட்ட போயிட்டு இருக்கு?
ஆமாங்க, தொண்டாமுத்தூர் தான் வேணும்.
அங்கதான் இருக்கா? போய் காலைல வந்துட்டு அப்படியா? ஆ ஆ அப்படியா? போட்டுவிட்டா போதுமா?
ஐயா.
ஆ சரி.
ம்.
karupasamy பேர் என்ன?
மைதிலிங்க ஐயா.
மைதிலி. மைதிலி பேரை லிஸ்ட்டில் ஏற்றி கோயம்புத்தூர்ல போட்டு விடு. ஆ கரெக்ட் பண்ணிக்கலாம். கருப்பசாமிக்கு விசுவாசமா இருப்பான் உனக்கு. அப்படியா? சரி வரேன். கையில பிடிப்பா. சொல்லியாச்சு. இப்போ ட்ரான்ஸ்ஃபர் அடிச்சாச்சு, போய் பார்ப்போம்.
எந்திரியா, அங்கே போய் திண்ணீர் முடிச்சு.
போ, இப்போ ட்ரான்ஸ்ஃபர் அடிச்சுட்டு போய் பார்ப்போம்.